இப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா வருமானம் வரும்? இப்போ உங்கள்கிட்ட செருப்பு தைக்க வராங்கன்னா அவங்களாம் உங்கள்கிட்ட எப்படி நடந்துப்பாங்க?
இது வந்து தைக்க கொடுத்தது. வெறும் ஊசியில் ரெண்டு குத்து மட்டும் குத்திட்டு விட்டாக்கா யூரின் போய்கிட்டு எல்லாம் அசிங்கம் பண்ணி வச்சுருந்தாங்க. நாம் என்ன திருடியாக திங்கிறோம், கஷ்டப்பட்டு தானே திங்கிறோம். காட்டு பக்கம் போயிருப்பாங்க, அதெல்லாம் மிதிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. என்னங்க இப்படி மிதிச்சு கொண்டு வந்துருக்கிறீங்க, அந்தாண்ட போய். எந்த தொழிலும் கேவலம் இல்லை.
அண்ணா வணக்கம்ண்ணா, உங்கள் பேருண்ணா?
என் பேர் SUGUMAR.
நீங்கள் எங்கண்ணா இருக்கீங்க? உங்கள் வீடு எங்கே இருக்கு?
சொந்த இடம் பெரபாத்து, இப்போ இருக்கிறது நிலவாரப்பட்டி.
இந்த தொழில் நீங்கள் எத்தனை வருஷமாக செஞ்சுட்டு இருக்கீங்க?
40 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து செஞ்சுட்டு இருக்கேன்.
இந்த தொழிலுக்கு நீங்கள் வந்த காரணம் என்னண்ணா?
பரம்பரை தொழிலே இதுதான். ஆரம்பத்துலேருந்து பெரியவங்க கற்றுக் கொடுத்த வேலை இது.
எப்பயும் நினச்சிருக்கீங்களா இந்த தொழிலுக்கு நாம ஏன் வந்தோம் இப்போ எல்லாம் நான்
அது மாதிரெல்லாம் நான் இதுவரையும் நினச்சது கிடையாது.
நினச்சிருக்கீங்க? இப்போ உங்கள் பசங்கெல்லாம் வந்து இந்த வேலையை அப்பா செய்கிற, வேற வேலை செய்யலாம்லப்பான்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை இல்லை, அது மாதிரெல்லாம் சொன்னது கிடையாது.
ஆ
அவங்களும் வந்து சரி உங்களால் முடிஞ்ச வரை இந்த வேலை செய்யுங்கன்னு தான் நம்மளுக்கு ஆர்வம் தர்றாங்க.
ஓகேண்ணா. இப்போ ஒரு செருப்பு தைக்கணும்னா, ஒரு ஜோடி செருப்பு தைக்கணும் அப்படின்னா எவ்வளோண்ணா? இல்லை ஒரு பிஞ்சை செருப்பு தைக்கணும்னா எவ்வளோ வாங்குவீங்க?
ஒரு வார் தைக்கிறதுக்கு 20 ரூபா.
ஆ
அதாவது வார் தைக்கிறதுன்னா வார் பொறுத்தது இருக்குது. வார் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா 30 ரூபா கேட்பேன். செருப்பு சுற்றி தைக்கிறதா இருந்தாக்கா 150 ரூபா கேட்பேன். ஷூ சுற்றி தைக்கணும்னாக்கா இது வந்து தைக்க கொடுத்தது.
ஆ
இது வந்து ஒரு ஜோடி தைக்கிறதுக்கு 150 ரூபா.
ம்
இது வந்து கம்பெனிலேருந்து வர்ற தையல்.
ஆ
இந்த ஒயிட் கலர் நூல், இந்த பிளாக் கலர் நூல் இருக்குது பார்த்தீங்களா ஓரத்தில், அது நான் தைச்சது.
ம் ம் ஆ
பார்த்தீங்கன்னா கையில் தைச்ச மாதிரியே இருக்காது, கம்பெனி தையல் மாதிரியே இருக்கும்.
இப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா வருமானம் வரும்?
ஒரு நாளைக்கு வேலை வரும், வராமல் இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்க்காத சூழ்நிலைக்கு இந்த இடத்துல வந்து 500 ரூபாயும் வரும், 1000 ரூபாய் வரையில் சம்பாதிச்சிருக்கிறேன். 10 ரூபாயெல்லாம் வந்து போயிருக்கிறேன். சேர்த்து வரும்போது நாம் யாருக்கிட்ட சொல்கிறோம்? வருமானம் வராதப்போ நாம் வருமானமே வரலன்னு சொல்கிறோம். அதிகமாக வந்ததுன்னா நாம் யாருக்கிட்ட போய் சொல்கிறோம்?
இப்போ உங்கள்கிட்ட செருப்பு தைக்க வராங்கன்னா அவங்களாம் உங்கள்கிட்ட எப்படி நடந்துப்பாங்க?
அதாவது புதுசாக வர்றவங்க ஒரு வாரம் தைக்கிறதுக்கு 20 ரூபான்னா இதுக்கு 20 ரூபாயான்னுட்டு கேட்பாங்க. சும்மா ரெண்டு குத்து குத்து தானே அங்கிறாங்க. வெறும் ஊசியில் ரெண்டு குத்து மட்டும் குத்திட்டு விட்டாக்கா எடுத்துகிட்டு போயிடுவாங்களா?
அதான்
வேலை நீட்டாக இருக்கணும். அதுக்கு தான் நாம் அந்த காசு கேட்குறது. அதுக்கே வந்து யோசிச்சாங்கன்னாக்கா இந்த வேலை செய்கிறதுல பிரயோஜனமே இல்லை. அதே வந்து பழைய ஆளுங்க வந்தாங்கன்னாக்கா காசு அவங்களே சேர்த்து கொடுத்துட்டு போகிறாங்க.
உங்ககிட்ட வந்த கஸ்டமர்ல கொஞ்சம் வந்து கொஞ்சம் திமிரா நடந்துக்கிட்டவங்களா இருக்காங்களா?
அதாவது எங்கேயே எதுக்குவே இருக்கிறாங்க. அதாவது டேக்ஸ் கட்டுறியா வரி கட்டுறியான்னுட்டெல்லாம் கேட்குறாங்க. இந்த வருமானத்தில் நான் எந்த டேக்ஸ் கட்டுறது?
இந்த தொழில் தவிர உங்களுக்கு வேற எந்த தொழில்னா தெரியும்?
நான் வந்து சீப்பர் வேலை செஞ்சுருக்கிறேன் பஞ்சாயத்தில். ஆப்ரேட்டர் வேலையும் தெரியும், பிளம்பர் வேலையும் தெரியும்.
அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் கடைசியில் நம்ம பரம்பரை தொழிலே வந்துடலாம்னு வந்துட்டீங்களா?
ஆமாம்,
ஆரம்பத்தில் நீங்கள் இங்கே வரும்போது இந்த இடம் எப்படிண்ணா இருந்தது?
ஆரம்பத்தில் வந்து இங்கே டிரான்ஸ்ஃபாரம் இருந்தது, இந்த டிச்சியே போடல. இந்த இடத்துல வந்து எல்லாம் யூரின் போய்கிட்டு எல்லாம் அசிங்கம் பண்ணி வச்சுருந்தாங்க. மொத மொத வந்து உட்காந்தப்ப அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு உட்காந்தேன். உட்காந்துட்டு சரி நம்ம ஆளுங்கெல்லாம் பார்த்தா கேவலமாக நினைப்பாங்களான்னுட்டு நினச்சேன். அதே நினச்சிட்டு நாம் என்ன திருடியாக திங்கிறோம், கஷ்டப்பட்டு தானே திங்கிறோம் அன்னுட்டு இந்த இடத்துல நம்பி நான் உட்காந்தேன். உட்காந்ததுக்கு எனக்கு வந்து தாய் வீடு மாதிரி மண்டபம் இருக்குது. மண்டபத்துக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் வேலை செய்வேன். அதே மாதிரி எனக்கு ஒரு குறைபாடு இருந்தாலும் மண்டபம் எனக்கு உதவி பண்ணுது.
மண்டபத்துலேருந்து ஆட்கள் வந்து பேசுவாங்க, பிடிப்பாங்களா?
இல்லை இல்லை நான் தாராளமாக தாய் வீடு மாதிரி உள்ளே போகலாம் வரலாம். இந்த ஜாமான்லாம் மண்டபத்துக்குள்ளே தான் வைக்கிறேன்.
நீங்க செருப்பு தைக்கிறதுலயே ரொம்ப ஒரு கஷ்டமான நாள் வந்திருக்கானா? ரொம்ப என்னை இப்படி கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி.
ரொம்ப அதாவது யூரின் மிதிச்சிட்டு வர்றவங்க இருக்கிறாங்க, எச்சி மிதிச்சிட்டு வர்றவங்க இருக்கிறாங்க, பல இது எல்லாம் காட்டு பக்கம் போயிருப்பாங்க, அதெல்லாம் மிதிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. எத்தனையோ தடவை நானே வந்து யதார்த்தமாக எடுத்து கையில் வச்சிருக்கிறேன். அதெல்லாம் பார்த்துட்டு செப்பல் கொண்டு வரவங்கிட்ட அப்போ இந்த லைன்லெல்லாம் பில்லு இருக்கும், அந்த பில்லில் போட்டு தேய்ங்க, க்ளீன் பண்ணிட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லி நான் வாங்கி தைச்சிருக்கிறேன்.
இந்த வேலை செய்யறதால உங்களுக்கு அது சரியா தெரியல.
அது தெரியல. அதே மற்ற இடத்துலன்னாக்கா அது தைச்சிருக்க மாட்டாங்க. நாம் அந்த வேலை செஞ்சதுனால பொறுமையாக சரி என்னங்க இப்படி மிதிச்சு கொண்டு வந்துருக்குறீங்க, அண்ணாண்ட போய் நல்லா க்ளீன் பண்ணிடுவாங்கன்னு நாம் சொல்லுவோம்.
அதான்
இந்த ஷூ கொண்டு வருவாங்க, அதாவது பெவிக்விக்கு வச்சு கொண்டு வருவாங்க. அந்த பெவிக்விக்கு வந்து தகுடு மாதிரி இருக்கும். அந்த இது வந்து எடுத்துகிட்டு தைக்கிறதுக்குள்ள ஊசி எத்தனை தடவை உடஞ்சிருக்கும் தெரியுமா? ஒவ்வொருத்தர் ஊசி வந்து மொத்தமாக வச்சுருப்பாங்க. நாம் அப்படி வச்சிருக்கிறது இல்லை. ஊசி வந்து என்கிட்ட இருக்கிறது சன்னமாக இருக்கும், மிஷின் தைக்கிற ஊசி மாதிரி இருக்கும்.
இது மாதிரி யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான். எந்த தொழிலும் கேவலம் இல்லை, அடுத்தவங்கள ஏமாத்தலை. நம்ம பரம்பரை தொழில் கஷ்டப்பட்டு தான் நாம் திங்கிறோம், அதில் ஒன்றும் கேவலம் இல்லையா.
சரி, ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் டைமில் இந்த வீடியோ பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி.